சாமி குலசாமி எல்லாம் சரி சாமி, ஒன்ன ஒன்று கேட்டா தப்பா தப்பா, எனக்கு யாரும் இங்கே இல்லை, நீதான் எனக்கு துணை. ஆம், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனின் தாயும் அவன் தாய் வழியில் வரக்கூடிய குலதெய்வம் மட்டுமே துணை. நாளை இந்த தமிழ் மாதத்தோட முதல், அதாவது பங்குனி பிறக்குது. பங்குனி பிறக்கிற முதல் நாள்ல குலதெய்வத்தை மனதார வீ நினைச்சு வீட்டில் ஒரு கும்பத்தை வச்சு கும்ப வழிபாடுகளை செய்பவர்களுக்கு குலதெய்வத்தின் முழு அருளும் கிடைக்கும். முழுமையா எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்மளோட மெயின் சேனல்ல போட்டிருக்கேன், அதை பார்த்து செய்யுங்க. இந்த பதிவு இந்த வழிபாடெல்லாம் செய்யறதுக்கு நேரம் இல்லை, நான் பிஸி. ஏன்னா எனக்கு என்ன பண்றதுனே தெரியாது, கஷ்டத்துல இருப்பேன், நஷ்டத்துல இருப்பேன், எந்த பரிகாரம் செய்ய மாட்டேன், சாமியே வந்து அருள் புரியுன்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் யாரும் வந்து உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. நீங்க நல்லதை தேடுனா நல்லது நடக்கும். அப்படி நாளை பங்குனி ஒன்று காலையிலிருந்து இரவுக்குள்ள உங்க வீட்டுல ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கையில லெஃப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வைக்கணும். உள்ள நவதானியத்தை வச்சு தொப்புள் கட்ட ஓம் ஸ்ரீ உங்களோட குலதெய்வத்தோட பேரு நம. ஒரு ஐம்பத்தி ஒரு முறை ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தின் தெய்வமும் உங்கள் குலதெய்வமா வந்து உங்களுக்கு அருள் புரியணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தரணும், இந்த பங்குனி மாசமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டமும் போகணும் அப்படின்னு வேண்டுங்க. வேண்டி பாருங்க, நல்லது நடந்தே தீருங்க. ஒரு குழந்தை அழுதால் தாய் எப்படி வந்து அந்த குழந்தையை தூக்கி ஆறுதல் படுத்து பிரச்சனையை சரி செய்வாளோ அதுபோலதான் ஒரு ஒரு உயிர், அதுவும் தமிழ் உயிர், தன் குலதெய்வத்தை மனதார கேட்டா அந்த தாய் கொடுப்பா. என் தாய் எனக்கு கொடுக்கறா, அதனாலதான் நான் உலக மக்களுக்கு இந்த மாதிரி நல் விஷயங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குது. என் குலதெய்வமான, என் குலமே தெய்வமான கொட்டக்காரப்பச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளை தொட்டு வணங்கி இந்த மந்திர சூட்சமத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் செய்யற மாதிரி இருந்தால் உங்க குலதெய்வத்தோட பேரை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வாரங்கள்ல நான் கல்பத்தரு அப்படிங்கிற செல்வத்தை பெருக்கக்கூடிய, கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய, தங்க பிரச்சனையை சரி செய்யக்கூடிய, உங்க வீட்டுல தங்கத்தை பெருக்கக்கூடிய, உங்க வா வியாபாரம் வாழ்க்கையில செல்வம் அபரீதமா கொண்டு வரக்கூடிய கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தர் ஒவ்வொரு உயிரும் அருளும் பொருளும் ஆன்மீகத்தோடு எப்படி வெற்றி அடையணும் ஆனந்தமா என்பதை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த கல்பத்தரு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நான் நடத்துவதற்காக மார்ச் பதினாறு சேலம் வரேன். சேலம் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய ஈரோடு, பவானி, ஆத்தூர், திருவண்ணாமலை, நாமக்கல், திருச்செங்கோடு போன்ற ஏரியாக்கள் இருக்கிற அனைவருமே சேலம் பயிற்சியில வந்து இதை கத்துக்கங்க. இது கத்துக்கிறது உங்களோட தலையெழுத்தையே மாற்ற முடியும். சித்தர்கள் நினைத்தால் நம் தலையெழுத்தை மாற்ற முடியும். உங்கள் தலையெழுத்தை மாற்ற மார்ச் பதினாறு சேலம் மார்ச் முப்பதாம் தேதி மலேசியா, ஏப்ரல் ஆறாம் தேதி சென்னை, ஏப்ரல் இருபதாம் தேதி பெங்களூரில் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், எல்லா சௌபாகியங்களையும் பெறுங்கள். விவரங்களுக்கு கீழுள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் அற்புதமான பண விசை என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. மற்ற பயிற்சிக்கு வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் வந்து என்னை கனெக்ட் பண்ணலாம். இருபத்தி ஒரு நாள் பணம் சார்ந்த அத்தனை சூட்சமங்களையும் எளிய முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை.